என்று சொல்வது அபுல் காசிம். அப்ப இங்கே பிள்ளை பிறந்த அந்த நபர் தனது பிள்ளைக்கு காசிம் என்று வைத்தால் அவரை இப்ப எப்படி கூப்பிடணும்? அபுல் காசிம் என்று கூப்பிடுவார்கள் சிலர், காசிமுடைய தந்தையர். ஆனால் நபிகளார் என்ன சொன்னார்கள்? அபுல் காசிம் என்று நீங்கள் குன்னியத்து பெயர் வைக்காதீர்கள், என்னுடைய பெயரை வையுங்கள், முகம்மது என்று பெயரை வையுங்கள், அகமது என்று பெயரை வையுங்கள், ஆனால் அபுல் காசிம் என்று வரக்கூடிய மாதிரி வைத்துக் கொள்ளாதீர்கள், குன்னியத்து பெயரை வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொன்னார்கள். யார் சொன்னார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த பெயர் வைத்த மகனுக்கு சொன்னார்கள் அப்துல் ரஹ்மான் என்று அந்த மகனுக்கு பெயர் வைக்குமாறு சொன்னார்கள். பெயர் வைத்த நபருக்கு சொன்னார்கள் அப்துல் ரஹ்மான் என்று உனது பிள்ளைக்கு பெயர் வைத்து சொன்னார்கள். இன்றைக்கு எங்களுடைய சமுதாயத்தில் அல்லாஹ்விடத்தில் மிக விருப்பமான ஒரு பெயர் அப்துல் ரஹ்மான், அல்லாஹ்விடத்தில் மிக விருப்பமான பெயர் அப்துல்லா. எங்களுடைய முஸ்லிம்களிடத்தில் மிக வெறுப்பான பெயர் என்ன? அப்துல்லாவும் அப்துல் ரஹ்மான். அவ்வளவுக்கு ஒரு கீழ்த்தரமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். வருகிறவர்கள் பெயர் கேட்கிறார்கள், 2 எழுத்து 3 எழுத்துல கேட்கிறார்கள். என்னத்தை கேட்கிறார் இவர்கள்? பெயர் கேட்க தேவையில்லை, உங்க வாய்க்கு வார சொல்ல சொல்லிட்டு போங்க. இது ரொம்ப ஒரு கவலையான விடயம் சகோதரிகளே. ஆக இவ்வாறு நாங்கள் பெயர்கள் வைக்கிற போதும் இறைவனுக்கு பொருத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதிலே இந்த அபு என்று வைத்துக் கொள்கின்ற அபு என்றால் தந்தை என்று சிறு பிள்ளைகளுக்கும் அவ்வாறு இன்னாரின் தந்தை என்று பெயர் வைக்கிற வழக்கு அரபிகளிடத்தில் இருந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி இருக்கிறார்கள். அதுக்கு சொல்வது குன்னியத்து பேர். ஆயிஷா நாயர் ரலியல்லாஹு அன்ஹாவிற்கு பிள்ளையே இல்லை, பிள்ளை இல்லாத பெண். ஆனால் அவருக்கு ஒரு பெயர் இருக்கிறது, உம்மு அப்துல்லா, அப்துல்லாவின் தாய். அப்துல்லா என்பது ஆயிஷா நாயனுடைய சகோதரி அஸ்மா, இப்போது வந்து அஸ்மா அவருடைய மகன் அப்துல்லா, இந்த அப்துல்லாவின் தாய் என்று ஒரு பெயரை வச்சுக் கொண்டார்கள். அது ரசூலுல்லாவிடம் கேட்டதற்கிணங்க வைக்கப்பட்டது. அதே மாதிரி ரசூலுல்லா ஒரு குழந்தை பிள்ளைக்கு அபு உமைர் என்று வைத்தார்கள், உமைரின் தந்தையே என்று பெயர் வைத்தார்கள். அபு பக்கர் என்று அவருக்கு பெயர். உமர் அலி அல்லான் அவர்களுக்கு அபு ஹப்ஸ், ஹப்சாவின் தந்தை. அலி அலி அல்லான் அவர்களுக்கு அபு துராப், அபு துராப் மண்ணின் தந்தை, அவ்வாறு வைக்கப்பட்டது. அதற்கு ஒரு வரலாறும் இருக்கிறது, புகாரில் இருக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் அலி அலி அல்லாஹ் சொன்னார்கள், அவரிடத்தில் மிகவும் விருப்பமான பேர் இந்த அபு துராப் என்ற பெயர். ஏனென்றால் அவர் வந்து ஒரு தரம் பாத்திமா நாயோட கோவிச்சுட்டு பள்ளியில போய் செவர்ல சாந்திக்கிருந்தார்.
புருஷன் பொண்டாட்டிக்கெல்லாம் பிரச்சனை மாறதானே. நபிகளாருக்கு மனைவிக்கும் இடையிலே எவ்வளவு பிரச்சனை வந்திருக்குது. அப்ப மற்றவங்கள்ட்டையும் வரும். அது வாரதுங்கிறது அவன் அன்பு கூறத்துக்கு காரணமா இருக்கும், புரிஞ்சு நடந்தான். அந்த அடிப்படையில உதாரணம் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவோட கோவிச்சுட்டு இவர் போய் பள்ளியில போய் செவர்ல சாஞ்சிக்கு அப்படி ஒரு கடிச்சு படுத்துக்கிருந்தார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமனார் தேடி வாரார். இவரை தேடி வந்தால் அப்ப அவர் பள்ளி வாசல்ல சுவர்ல சாஞ்சி ஒரு கணிச்சு படுத்துக்கிருக்கார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த போது பார்த்தால் அவருடைய முதுகெல்லாம் மண் ஒட்டி நிரம்பி இருந்தது. நபிகளாருடைய பள்ளி இந்த மாமூல் இல்லை, நம்மளோட பள்ளியை போல இப்படி பூசி மினுக்கி எல்லாம் இருக்கல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருமகனுடைய முதுகை தட்டி மண்ணை எல்லாம் இப்படி திராவி விட்டுட்டு, இஜ்லிஸ் யா அபா துராப், மண்ணின் தந்தையே எழும்பி உட்கார் என்று சொன்னார். இப்படி ரசூலுல்லாஹ் அபு துராப், துராப் என்றால் மண், அபு துராபை எழும்பி இருங்கள் என்று சொன்னதும் அவருக்கு அது ரொம்ப விருப்பமான பெயராக போயிட்டு. இப்படி அபு போட்டு பெயர் வைக்கிற வழக்கு இருந்தது. உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகள் ஒன்றை வைத்து ஆம்பளையா இருக்கிறவர்கள் இன்னாருடைய தந்தை என்று வைத்துக் கொள்ளலாம், பெண்ணா இருக்கிறவர்கள் தாய் என்று உம்மு என்று வைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக ஹஸ்ஸான் என்ற ஒரு பிள்ளை இருந்தால் உம்மு ஹஸ்ஸான் என்று வைத்துக் கொள்வது, அந்த தாய் உம்மு ஹஸ்ஸான் வைத்துக் கொள்ளலாம். பிள்ளை இல்லாவிட்டாலும் அவ கூப்பிடுவதற்காக ஒரு நாகரிகமான பெயராக கூட அது அரபியில இருப்பது. அரபிகளிடத்திலே ஒரு நாகரிகமான பெயராகவும் இருக்கு. அது கூப்பிடுவதற்கு ஒரு நாகரிகமான முறையாகவும் கையாளப்படுகிறது. இவ்வாறு பெயர் வைத்துக் கொள்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறு பெயர் வைக்கப்பட்டார்கள். அவருடைய பெயர் அபுல் காசிம். சஹாபாக்களிலும் அந்த வழக்கு உருவாக்கப்பட்டிருந்தது. இதேவேளை மோசமான பெயர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அல்லது நம்மளை மிக புனிதன் என்று சொல்லக்கூடிய பெயர்களை எல்லாம் வைக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்தில் மர்ம நாளையிலே மிக மோசமான பேர் மலிக்குல் அம்லா, அரசர்களுக்கெல்லாம் அரசன் என்று ஒருவர் பெயர் வைத்திருந்தால் அது மிக மோசமான பேர். இப்ப சிலர் பழையாக்கள் ஷாகுல் ஹமீத் என்று பெயர் வைத்திருப்பார்கள். ஷாகுல் ஹமீத், ஹமீத் என்றால் அது இறைவனுக்குரிய பெயர், மிகவும் புகழப்பட்டவன், அல்லாஹ்வுடைய பெயர். ஷா என்றால் அது அரபு சொல் அல்ல, பாரசீக மொழி. ஷா என்றால் கருத்து மன்னன். அப்ப இறைவனை ஆண்டவன் என்று கருத்து, அல்லாவை ஆண்டவன். ஹமீத் என்றால் அல்லாஹ்வுடைய பெயர். அப்ப இறைவனை ஆண்டவன் என்ற கருத்துல தான் அந்த பெயருடைய கருத்து தொக்கு நிற்கிறது. இவர்களுக்கு தெரியாது ஷாகுல் ஹமீத் என்று பெயரை வைத்துள்ளார்கள். இப்படியான மோசமான பெயர்கள்லாம் நிறைய இருக்கிறது. இப்ப ஒரு இதுக்குள்ள ஒரு 10-100 பேர் இருந்தால் இந்த 100 பேரை பேரை சொன்னால் கணக்கு பேருடைய பேரை திருத்த வேண்டியெல்லாம் இருக்கும். எனவே நீங்கள் வைக்கக்கூடிய பெயர்களை நல்ல முறையில் கருத்து சிதைவடையாத நிலையிலே எப்படி மொழிந்தாலும் லேசான மொழிச்சலுக்கு வரக்கூடிய முறையிலே உங்களுடைய பெயர்களை நீங்கள் தேடிக்கொள்ள வேண்டும். இப்போது இந்த பிள்ளை பிறந்தவுடன் பெயரை வைக்கலாம், அல்லது 7ஆம் நாளும் நீங்கள் பெயரை வைத்துக் கொள்ளலாம். இது வைத்துக் கொள்ளுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாக இருக்கின்றது. இது தவிர இந்த பிள்ளை பிறக்கின்ற வேளையில் வேறு என்ன இருக்கிறது என்றால், பிள்ளை பிறந்ததும் வலது காதிலே பாங்கும் இடது காதிலே இகாமத் செல்லக்கூடிய ஒரு வழக்கம் எம் சமுதாயத்திலே இருக்கிறது. இதை சம்பந்தமாக வந்த எந்த ஹதீஸும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல. வலது காலில் பாங்கு செல்வதும் இடது காலில் இகாமத்து சொல்கின்ற வழக்கு சமுதாயத்தில் இருக்கிறது. இது சம்பந்தமாக சில பலகீனமான ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. இந்த பலகீனமான ஹதீஸ்களை வைத்துத்தான் அது நடைபெற்று வருகிறது. எனவே அது சுன்னத்தான காரியம் அல்ல. வேறும் சில மிக மோசமான அறிவிப்பாளர் வாயிலாக வந்திருக்கிறது. பிள்ளை பிறந்ததும் யாரு வலது காதில் அதானும் இடது காதில் இகாமத்து மோது செல்வாரோ அவருக்கு உம்மு சிபியான், குழந்தை பிள்ளைகளின் தாய் என்ற ஒரு ஷைத்தான் இருக்கிறார், அந்த ஷைத்தான் எந்த தீங்கும் செய்யாது என்றெல்லாம் சில பொய்யான ஹதீஸ்களை நபிகளாரின் பேர் இட்டு கட்டியுள்ளார்கள். இது போன்ற பொய்யான செய்திகளின் மூலமாக எங்களுடைய சமுதாயத்திலே இவ்வாறு சில விடயங்கள் பரவி இருக்கிறது. அவ்வாறு ஹதீஸிலோ அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. சகோதரிகளே, இவ்வாறு அதை நாங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பிள்ளை பிறந்ததும் இன்னொரு ஹதீஸிலே ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யுமாறு சொன்னதாக வரவில்லை, சஹாபாக்கள் செய்ததாக வருகிறது. ஜாஹிலியா காலத்தில் எங்களிலே ஒருவருக்கு பிள்ளை பிறந்தால் நாங்கள் ஆடை அறுப்போம், அந்த ஆட்டின் இரத்தத்தை எடுத்து தலையிலே, அந்த பிள்ளையின் தலையிலே பூசிக்கொள்வோம். இஸ்லாத்திற்கு முன்னர். இஸ்லாம் எங்களுக்கு வந்ததற்கு பின்னால் நாங்கள் ஆடை அறுப்போம், பிள்ளையின் முடியை இறக்குவோம், குங்குமத்தை எடுத்து தலையில் பூசிக்கொண்டோம் என்று வருகிறது. மணமாக்கி கொண்டோம், ரத்தம் பூசாமல் பிள்ளையை மணமாக்கி கொண்டோம் என்று வருகிறது. இது ஒரு வணக்கமாக செய்தோம் என்ற கருத்தில்லாமல் பிள்ளையை முடியை இறக்கி வலிச்சால் அந்த பிள்ளைக்கு மனம் பூசுவது என்பது நாம் இப்ப எல்லோரும் அதுக்கு குங்குமம் தான் போடணும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை, நபிகளார் செய்ய.